அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அக்ஷய திதி ரொம்ப ரொம்பவும் சிறப்பு பலனை தரக்கூடியது. அக்ஷய திதி அன்று நம்ம என்ன ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோமோ அது பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்ஷய திதி அன்றைக்கு உங்களால் நகை வாங்க முடியாவிட்டாலும், வெள்ளி பொருட்கள் இது போல் எதுவுமே வாங்க முடியாவிட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பத்து ரூபா மட்டும் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான பத்து லட்சம் கூட உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாளில் பூஜை பண்ண முடியாதவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க, எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் கூட நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரே மாதத்துக்குள்ளே நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. வழிபாடுனா ஒரு பரிகாரம். இது என்ன பரிகாரம், இதை எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலும் ஒரு சகோதரி வீட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வராகி அன்னையுடைய முகம் போல் இரண்டு கண்களோட அந்த ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமில் வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ஒரு குழந்தை வராகி போல் அந்த எலுமிச்சம்பழத்தில் அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடும் போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் அஜித்ரா அப்படின்ற ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா நேத்தி லோன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு பிரார்த்தனையில் சொல்லியிருந்தாங்க. சொன்ன அன்னைக்கு மதியமே அவங்களுக்கு லோன் கிடைச்சிட்டு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல் இன்னொரு சகோதரியும் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சேனலில் சொன்ன அஸ்வினா அப்படின்ற வார்த்தையை சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு மூட்டு வலி குணமாகி விட்டது. நீங்கள் சொல்கின்ற சுச்சுவடியாவும் மிகவும் பலனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஸ்வினா அப்படின்ற ஒரு மந்திர வார்த்தை பார்த்தீங்கன்னா இது வந்து வேதிக் சுச்சுவடி. இதை நீங்கள் சொல்லும்போது உங்கள் உடம்புல இருக்கிற எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் சிறுக சிறுக குறைந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உடலை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் உங்களுக்கு என்ன தலைவலி, தலை சுற்றல் இருக்குது, வயிற்று வலி இருக்குது, வேறு எந்த ஒரு பிரச்சனை உடம்புல இருந்தாலும் அஸ்வினா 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 அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே போல் இன்றைய பதிவில் அக்ஷய திதி அன்று உங்களால் நகை வாங்க முடியாவிட்டாலும், வேறு எந்த பொருளும் வாங்க முடியாவிட்டாலும், பூஜை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும், ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பத்து ரூபாயும் பத்து லட்சமாக பத்து கோடியாக மாறக்கூடிய வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பெற்றுத்தரும். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிளியாமல் கசங்காமல் அழுக்கு இல்லாமல் கொஞ்சம் நல்லது இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் நோட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காவிட்டாலும் எதுவும் எழுதாமல் கொள்ளாமல் கசங்காமல் இருக்கிறது கிழியாமல் இருக்கிற நோட்டை பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம செலவு பண்ணக்கூடாது, அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நோட்டை எடுத்துக்கோங்க. இந்த நோட்டை செலவு பண்ணக்கூடாது, அதனால் நம்ம நான்கு மூலையிலையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் தடவிக்கோங்க. இந்த நோட்டோட நான்கு கார்னர்லேயுமே மஞ்சள் தடவிக்கோங்க. நடுவில் அந்த பத்து ரூபா அப்படின்னு போட்டிருக்க பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு இந்த பத்து ரூபாவில் அந்த வெள்ளை பகுதி இருக்குது பாருங்கள், அதில் தான் ஒரு மந்திரம் எழுத போகிறோம். இது யாருக்குரிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரலட்சுமிக்குரிய மந்திரங்க. இந்த மந்திரம் யார் யார் வீட்டிலெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல தனமழை பொழியும், பணமழை பொழியும், பணம் குவியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மந்திரத்தை அந்த பத்து ரூபாயில் இருக்கிற வெள்ளை பகுதியில் க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுங்க. முதல் ஆப்ஷன் க்ரீன் கலர் பென்னு தான். சப்போஸ் உங்ககிட்ட க்ரீன் கலர் பென் இல்லாத சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. நீங்கள் க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுனீங்கன்னா உடனடியாக நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் நான் சொல்கிறேன். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய தன தானியாதிபதையே மம ஐஸ்வர்யம் தன தானிய விருத்திம் குரு குரு ஸ்வாகா. ஓம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய தன தானியாதிபதையே மம ஐஸ்வர்யம் தன தானிய விருத்திம் குரு குரு ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை இந்த பத்து ரூபாயில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த வெள்ளை பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த நோட்டை திருப்பி பின்னாடியும் வெள்ளை கலரில் இருக்கும் இல்லையா அந்த நோட்டில், அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் பீஜ மந்திரத்தையும் எழுதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நிறைய சகோதரிகள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீம் இருபத்தி நாலு கமா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு தம் அப்படின்ற இந்த பீஜ மந்திரத்தையும் இந்த மிராக்கல் நம்பரையும் எழுதுங்க. ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரம் இருபத்தி நாலு மகாலட்சுமி தாயாருக்குரியதும் சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான ஒரு நம்பர், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்ற நம்பர் பார்த்திங்கன்னா பணவரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. நீங்கள் மனதில் நினைக்கிற பணம் உங்களை தேடி வரும், அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். அது கூடவே நம்ம தம் அப்படின்றது குபேர பகவானுக்குரிய பீஜ மந்திரம். இத்தனை சக்தி வாய்ந்த மந்திரங்கள், பீஜ மந்திரம், நம்பர்ஸ் இருக்குது பாருங்கள். இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு பத்து ரூபா நோட்டாக மாறி இருக்கும். இதை எந்த நேரத்தில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரை வருது பாருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் இதை தாராளமாக எழுதலாம். சப்போஸ் அந்த நேரம் கிடைக்காத பட்சத்தில் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எழுதலாம். நாளைக்கு கூட எழுதலாம். ஏன்னா நாளைக்கு மதியம் வரைக்குமே அக்ஷய திதி இருக்குது. ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனாக இருக்கிறதுனால இன்று பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுத பாருங்கள். பூஜை ரூம்லேயும் உட்காந்து எழுதலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா வெளியிலேயே நீங்கள் எழுதலாம். சப்போஸ் மாதவிடாய் காலமாக இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, உங்கள் கணவரை விட்டு இது போல் நீங்கள் எழுத வைக்கலாம். எழுதுனதுக்கப்புறம் அந்த பத்து ரூபா நோட்டை மடக்காமல் கசக்காமல் உங்களுடைய இடது கையில் அந்த பத்து ரூபாயை வச்சுட்டு வலது கையால் அந்த பணத்தை மூடிட்டு இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள். அதே போல் அதில் இருக்கிற நம்பர்ஸையும் அந்த பீஜ மந்திரத்தையும் ஒரு அஞ்சு முறை சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டை தேடி பணம், பொருள், நகை, செல்வம் அனைத்தும் உங்களுடைய வாசல் வழியாக வர்றது போல் ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க. இந்த பத்து ரூபா நோட்டு எனக்கு பத்து லட்சமாக பத்து கோடியாக மாற வேண்டும், கண்டிப்பாக இது எனக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு பூஜை ரூமுக்கு போக முடிய சூழ்நிலை இருந்ததுன்னா மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில், வராகி அன்னையுடைய பாதத்தில் வச்சிடுங்க. குலதெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகி அன்னையிடமும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த நோட்டை சுருட்டணும். சுருட்டி அதில் வந்து உங்கள் வீட்டில் க்ரீன் கலர் நூல் இருந்துச்சுன்னா அந்த நோட்டை சுருட்டி கட்டிக்கலாம். சப்போஸ் க்ரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலர் நூலால், இல்லைன்னா ஒயிட் கலர் நூலால் அந்த நோட்டை சுருட்டி கட்டி அதை வந்து நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல வைங்க. நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கிற கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். எங்கே பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்து பீரோவில் நீங்கள் வைக்கும்போது அபரிவிதமான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பத்து ரூபாயும் பத்து லட்சமாகவும் பத்து கோடியாக மாறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாளை தவற விடாமல் இதை பண்ணிவிடுங்க. இந்த நோட்டை செலவு பண்ணக்கூடாது. வருடம் முழுவதுமே உங்களுடைய பீரோவில், கேஷ் பாக்ஸில் நீங்கள் எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அங்கேயே வைங்க. பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வ நிலை பெருகும். ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.